இன்னைக்கு வியாழக்கிழமைங்க. வேப்பிலை மாரியம்மன் திருக்கோவில் மணப்பாறையில் உள்ள வேப்பிலை மாரியம்மன் கோவிலில் கும்பாபிஷேக விழா நடந்துச்சுங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு கும்பாபிஷேகம் இன்னைக்கு பண்ணியிருக்காங்க. எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து கும்பாபிஷேகம்னு நான் கேள்விப்பட்டதே இல்லை எங்கள் ஊர் மாரியம்மன் கோவிலில். இன்னைக்கு கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடந்துச்சுங்க. கும்பாபிஷேக விழாவில் கலந்துக்கிட்டு கோயிலையும் சுற்றி பார்த்தோம். கோயில் அவ்வளோ அழகாக வடிவமைச்சிருந்தாங்க. ரொம்ப நாள் ஆச்சு இந்த கோயிலுக்குள்ளே வந்து கட்டுறோன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து உள்ளுக்குள்ளே வர முடியாத மாதிரி சாமியை மட்டும் கும்பிட்ற மாதிரி இருந்துச்சு. இந்த சுவற்றில் சுற்றி பார்த்தீங்கன்னா சாமியோட வரலாறு எழுதியிருப்பாங்க, எப்படி இந்த கோயில் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி வரலாறு படிக்கும்போது ஒரு கட்டத்தில் வேப்ப மரம் தீப்பிடிச்சு எரிஞ்சதாகவும் அது கொஞ்ச நாள்ல துளிர் விட்டதாகவும் ஒரு வரலாறு இருக்குது. அந்த வேப்ப மரம் தான் நான் டிஸ்பிளேல ஷோ பண்ணியிருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ சுற்றிலும் பார்த்தீங்கன்னா பஞ்சமுக விநாயகர், வாராகி அம்மன் சொல்லி புதுசாமியும் உள்ளே வச்சுருந்தாங்க. நாங்கள் கோயிலுக்கு வந்துட்டு சந்தோஷமாக ஒரு பாசிட்டிவ் வைப்ஸோட கிளம்புனோம். வியாழக்கிழமை இல்லையா, இங்கே மாரியம்மன் கோவில் முடிச்சுட்டு சாய்பாபாவையும் போய் பார்த்துட்டு எங்கள் மணப்பாறையிலோட சாய்பாபா கோயிலுக்கும் போயிட்டு வந்தோம். ரொம்பவே சந்தோஷமான நாளாக இன்றைக்கி இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you.